Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா தேங்காய் பால் Rose Milk சர்பத் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நொங்கு வச்சு செய்ய போகிறேன், கடல் பாசி வச்சு செய்யலாம். ரெண்டு விதமாகவும் நான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போ அப்போதைக்கப்போ உடச்ச தேங்காய் உடச்ச தேங்காய் நல்லா எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்திக்கலாம். முழுசாக ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இது தாராளமாக நாலு பேர்த்துக்கு உண்டான ஜூஸ் கிடைக்குங்க. இப்போ இதில் நான் பீட்ரூட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எதுக்காகனா ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தலை, அதுக்காக தான் நான் பீட்ரூட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி பீட்ரூட்டு ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு குட்டி பீட்ரூட் அளவுக்கு தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி தேங்காய் கூடவே சேர்த்திக்கிட்டேன். ஒரு துண்டு பட்டை ஃப்ளேவருக்காக உங்களுக்கு வேணால் சேர்த்திக்கோங்க. ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்திருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திக்கலாம். இல்லை நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி வந்து கூல் வாட்டர் ஊற்றி அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து வடிகட்டிடலாம். குறிப்பாக ஐஸ் வாட்டர் ஊற்றி வடிகட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம ஜில்லுன்னு இருக்கணும். நான் ஐஸ் க்யூப் எதுவுமே சேர்த்த போகிறதில்ல, அதனால் ஐஸ் வாட்டர் சேர்த்து தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படி வேணும் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் ஐஸ் க்யூப் கூட சேர்த்திக்கலாம். இப்போ இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபில்டரில் சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ஃபுல்லாக அமுத்தி விடுங்க. இப்போ இது உடனே எடுத்துட வேண்டாம், நல்லா ஃபுல்லாக அமுத்தி விட்டுட்டு இந்த வடிகட்டின பிறகு இதை மறுபடியும் ஒரு தடவை தண்ணி ஊற்றி ஒரு தடவை அரைச்சி எடுத்துருங்க. ஏன்னா மொதல் பால் ரெண்டாவது பால் கொஞ்சம் நல்லா திக்காக வரும். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்க வேண்டாம், ஓரளவுக்கு திக்காக கிடைக்கட்டும். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக அமுத்தி விட்டுட்டேன். இப்போ இதிலே பாருங்கள், தாராளமாக ரெண்டு டம்ளர் கிடச்சிருக்குது. இப்போ இதை மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா கூல் ஜில்லுன்னு இருக்கிற வாட்டர் சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க மறுபடியும் ஒரு தடவை. அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் அதை ஃபில்டரில் வடிகட்டிடலாம். இது வந்து தேங்காய் பால் வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. இப்போ இஃப்தார் பண்ணலாம் எல்லாருமே நிறைய பேர் நோன்பு வச்சுருக்கீங்க. அப்போ வந்து காலையிலேருந்து ஃபுல்லாக அப்படியே ஒரு ஃபுல்லாக வயிறு காஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிற டைமில் நீங்கள் வேறு எந்த ஜூஸ் குடிக்கிற பதிலாக இந்த மாதிரி தேங்காய் பால் குடிக்கும் போது வயிற்று புண்களையும் ஆற்றக்கூடியது, நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது, நொங்கு இது எல்லாமே உடம்புக்கு நல்லது. அதனால் பாருங்கள், ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. பாருங்கள், ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தாம எந்த அளவுக்கு கலர் பாருங்கள், ரோஸ் கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், நல்லா கூலிங்காக இருக்குது. இது எனக்கு குடிக்கிற பக்குவத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து நொங்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து இலை நொங்கு. அதனால் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் பவுலில் வச்சுருந்தேன். இது வந்து ஒரு ஏழு நொங்கு எடுத்திருக்கேன். நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு ஒரு ஏழு நொங்கு எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ண தேவையில்ல. நான் இந்த மாதிரி சாப்பரில் அப்படியே ரெண்டு மூணு தடவை நீங்கள் சாப் பண்ணி எடுத்திங்கன்னா போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகிடும். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு இருந்தால் குழந்தைங்க வந்து ஒவ்வொன்றும் விரும்பி சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அப்படி உங்களுக்கு நொங்கு கிடைக்கலனாலும் நீங்கள் பாதாம் பிசின் இருக்குது பார்த்தீங்களா, பாதாம் கோந்து, அதை கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அது கூட நல்லது தான். ஏன்னா இப்போ இந்த இஃப்தார் டைமில் பாதாம் கோந்து, சப்ஜா விதை, அப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாமே போட்டு நம்ம செய்யலாம் சர்பத்து. நான் வந்து இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, நொங்கு கிடைக்குது, ஈஸியாக கிடைக்குது, அதனால் கிடைக்கிறதுனால நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க, ரெண்டு டம்ளரில் சர்வ் பண்ணிடலாம். எனக்கு போட்ட சுகரே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் சுகர் சேர்த்திக்கல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்திக்கலாம். இது குடிக்கும் போது நல்லா ஹெல்த் ட்ரிங்காகவும் இருக்கும், நம்மளுக்கு எனர்ஜியாகவும் இருக்கும், கூடவே நம்மளுக்கு நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தேங்காய் பாலா அப்படின்னு கேட்பாங்க, ஏன்னா கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. தேங்காய் பால் ஒயிட்டாக தான் இருக்கும், ஆனால் நம்ம பீட்ரூட் கலந்துருக்கிறதுனால நல்லா ஹெல்த்தியான ஜூஸு கூட. பாருங்கள், நல்லா அந்த சாப் பண்ணி எடுத்த நொங்கையும் கலந்து விட்டுருங்க இது கூட. இதில் நொங்கு மட்டும்தான் சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து பாதாம் கோந்து ஊற வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இல்லைன்னா சப்ஜா சீடு அதை நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் சேர்த்தி செய்யலாம். தேங்காய் பால், வெறும் தேங்காய் பால் குடிக்காமல் இந்த மாதிரி எதை வேணாலும் கலந்து நம்ம செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு கடல் பாசியும், அதாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கடல் பாசிலையும் நான் தேங்காய் பால் சர்பத் சேர்த்து போகிறேன். இது நான் தேங்காய் பா கடல் பாசி வந்து ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. கடல் பாசி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அந்த லிங்க் வந்து கீழே பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய தேங்காய் பால் சர்பத் ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா ரிச்சாக இருக்குது. ஹெல்த்தியான ஒரு மில்க் கூட இது. நல்லா வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, இந்த மாதிரி தொண்டை புண்ணு, இந்த புண்ணுங்கள்லாம் ஆற்றக்கூடியது இந்த க தேங்காய் பால் சர்பத்து. இதை நொங்கு தான் வச்சு செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்ககிட்ட எது கிடைக்குதோ அதை கூட நீங்கள் வச்சு செய்யலாம். இல்லைன்னா வெறும் தேங்காய் பால் கூட நீங்கள் இந்த மாதிரி Rose Milk மாதிரி பிள்ளைங்களுக்கு கலர்ஃபுல்லாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, ஈஸியான இந்த இஃப்தாருக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பால் சர்பத், Rose Milk சர்பத் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.